என்னதான் பேரிச்சம்பழத்துல நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய டேஞ்சர்லாம் என்ன, அந்த பேரிச்சம்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குளுக்கோஸ் அப்படின்னாலே பிரச்சனை தான். அதை விடவும் அடர்த்தியா இருக்கக்கூடிய சர்க்கரை பேரிச்சம்பழத்துல நிறைஞ்சிருக்கு. அதனால டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கக்கூடியவங்க இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்ல சர்க்கரையின் அளவு இன்க்ரீஸ் ஆகிடும். அதனால சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் ஒரு டேஞ்சரா இருக்கும். பேரிச்சம்பழங்கள்ல கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிறதுனால இதை நீங்க சாப்பிட்றதுனால உங்களுடைய பற்கள் சொத்தையாகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. அதே மாதிரி இந்த கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால சம் கேசஸ்ல இது உங்களுடைய உடல் எடையை இன்க்ரீஸ் பண்றதுக்கான சான்சஸும் இருக்கு. ஒரு வயசுக்கும் கம்மியா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேரிச்சம்பழத்தை கொடுக்கிறது உகந்ததே கிடையாது. ஏன் அப்படின்னா இதுல அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கு. இதை குழந்தைகள் சாப்பிடும்போது அது அவங்களுடைய குடலை பாதிக்கக்கூடிய டேஞ்சரும் இருக்கு. பேரிச்சம்பழங்களா அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்ணை மூடிட்டு வாங்கிடக்கூடாது. இதை நீங்க வாங்கும் போது ரொம்பவுமே கவனமா பார்த்து தான் வாங்கணும். ஏன் அப்படின்னா டேட்ஸை பார்த்த உடனே மக்கள் ரொம்பவுமே அட்ராக்ட் பண்ணி வாங்கிடணும் அப்படின்றதுக்காக சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பேரிச்சம்பழங்கள்ல மெழுகு மாதிரியான பொருட்களை தடவி விற்கிறாங்க. இந்த மாதிரியான பேரிச்சம்பழத்தை நீங்க வாங்கி சாப்பிடும் போது நிறைய பேருக்கு இது ஒவ்வாமை மாதிரியான பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால பார்த்து கவனமா தான் வாங்கணும். அதே மாதிரி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண பேரிச்சம்பழத்தை நீங்க வாங்கி சாப்பிடுறதுனால உங்களுடைய குடல்ல அடைப்புகள் ஏற்படுறதுக்கான சான்சஸும் இருக்கு. பிரெக்னண்டா இருக்கக்கூடிய பெண்கள் குவாலிட்டியா இருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்களா வாங்கி சாப்பிடுறது ரொம்பவுமே அவசியம். பேரிச்சம்பழத்துல எவ்வளவுதான் நன்மைகள் இருந்தாலும் இந்த மாதிரி சில தீமைகள் இருக்கிறதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.